பண்ணியிருந்தாங்க, தாலி கட்டினாங்க. தாலி கட்டி தான் கூட்டிகிட்டு போனாங்க.
முறைப்படி குடும்பத்தோட இருந்து தாலி கட்டிட்டு நீங்க விசுவாசமா இருக்குல்ல உங்க ஹஸ்பண்டுக்கு, அப்ப எப்படி நான் அவர்கிட்ட அந்த இது எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும்? நான் என்ன சொல்றது அவர்கிட்ட?
அவங்க தான் மேம்.
மேம் இப்போ நான் என்ன மேம் அவங்ககிட்ட சொல்லிட்டேன், ஒரு வாட்டி அந்த மாதிரி பிளாக்மெயில் பண்ணாங்க, நான் கூட்டிகிட்டு வந்துட்டேன். சரி கூப்பிட்டு வந்து அப்படி நான் சொன்னேன், சரி நான் தெரிஞ்சு தப்பு பண்ணோம், தெரியாமல் போட்டேன்னா என்னை நம்பி நீ வந்துட்டேன், ஒரே ரீசன் நம்ம நம்பி வந்துருச்சு பொண்ணு, இதுக்கு ஏதாச்சும் ஒன்று ஆனால் என் தலையில் தான் வெடியும், அது ஒரு பயம் எடுத்துருச்சு. நீ போயிட்டு யதார்த்தமாக போயிட்டு நிற்க, காத்தடிச்சு நீ கீழே விழுந்தாலும் இல்லை நீயே விழுந்தாலும் என் மேலே தான் விழும். அப்புறம் என்னாட்டே என் ஃபேமிலி ஃபுல்லாகவே அசிங்கப்படுவாங்க தேவையில்லன்ட்டு. அது ஒரு ரீசனுக்கோசரம் வீட்டுக்கு கூட்டு வந்து வச்சு வீட்டை யார்ட்டையும் சொல்லலை. அதுக்கப்புறம் வீட்டில் கண்டுபிடிச்சாங்க, ஏன் காலை அறுத்துட்டு இருக்க கேட்டோன்னே, இல்லை இந்த மாதிரி போயிடுச்சு, வேறு வழி தெரியலன்ட்டு நான் காலை அறுத்துக்கினேன், அதுக்கப்புறம் வந்துச்சு என்ன. சரி ஓகேன்னு சண்டை போட்டாங்க, திட்டினாங்க, அம்மாவும் திட்டினாங்க, அசிங்கமாக திட்டினாங்க, இவங்களும் பேசுனாங்க, ஓகே முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு வாட்டி மறுபடியும் தண்ணி டேங்க்கு மேலே ஏறிட்டு நான் வேலைக்கு போயிட்டு இருந்தேன். சண்டே அன்றைக்கி வந்து நான் மதியம் எப்போவுமே சண்டே போனால் 2 மணிக்கு வேலை முடிச்சுட்டு வருவேன்.